எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு கொத்தவரங்காய் பருப்பு உசிலி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமாங்க. கொத்தவரங்காய் வந்து பிஞ்சாக இந்த மாதிரி எடுத்துருக்காங்க. அது வந்து இது போல் பொடியை அரிஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துருவோம். கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம் வந்து ஊற வச்சுருக்கேங்க. 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வடிச்சிட்டு இப்போ மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு 3 சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது கூடவே ஒரு கொத்து கொத்தமல்லியை சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், இது போல் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இட்லி தட்டில் இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேக வச்சிடலாங்க. இப்போ தண்ணி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ வச்சுருவோம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம கொத்தவரங்காய் உசிலி பண்ணுறதுக்கு தாளிப்புலாம் ரெடி பண்ணிவிடுவோங்க. அதுக்குள்ளே இதுவும் காயும் வெந்துடும், கொத்தவரங்காவும் வெந்துடும், இந்த பருப்பும் வெந்துடும். எடுத்து போட்டு நம்ம சமைச்சிருவோங்க. கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருவோம். எண்ணெய் விட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சேர்த்துருவோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் வதங்கிருச்சுங்க. கொத்தவரங்காய் சேர்த்துருவோங்க. கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துருவோம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டு தண்ணி சேர்த்து வேக விட்டுருவோங்க. நல்லா வெந்த பிறகு நம்ம இந்த பருப்பு வெந்துட்டுருக்கோம், அது சேர்த்து எடுத்துட்டோம்னா அருமையான கொத்தவரங்காய் பருப்பு உசிலி ரெடி ஆகிடுங்க. தண்ணி விட்டுருவோங்க. தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த பருப்பு வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இது ஆறின பிறகு நல்லா உதிர்த்து எடுத்துக்கலாங்க. கொத்தவரங்காய் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், வேக வச்ச பருப்பு சேர்த்துருவோங்க.
கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொத்தவரங்காய் உசிலி ரெடி ஆயிடுச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், அருமையாக இருக்குங்க. பீன்ஸ் பொரியல் மாதிரியே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.